මේ අප්‍රේල් මාසයේ විසිඑක් වෙනිදාට නැවත පාස්කු ප්‍රහාරයේ දිනය සිහිපත් වෙනවා. අපි බොහෝ දුරට අපේ අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුව උත්සාහ දරමින් තිබෙනවා. අප්‍රේල් මාසයේ විසිඑක් වෙනිදාට පෙර ඒට වගකිය යුතු සැලකිය යුතු කණ්ඩායමක් එළිදරව් කරමින්.
இப்பொழுது தான் ஒரு சில விடயங்களை விசாரிக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கின்றது. இங்கு பிள்ளையானை அந்த சிறையில் சந்திக்க வந்தவர்கள் யார்? அதே போல் ஷைனி மற்றும் அவருடைய தந்தையை சந்திக்க வந்தவர்கள் யார்? இவர்களை பிணையில் வெளியே எடுப்பதற்கு முயற்சித்தவர்கள் யார்? பணம் செலவழித்தது யார் என்பதெல்லாம் இதை கண்டுபிடித்தால் மாத்திரம்தான் நிச்சயமாக இந்த ஈஸ்டர் தாக்குதலின் பின்னணியில் செயற்பட்ட பிரதான சூத்திரதாரி யார், இவரை பாதுகாப்பது யார், இவரை ஏன் பாதுகாப்பதற்கு முயற்சிக்கிறார்கள்? வவுனியா நகரிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற ஐந்து ஏக்கர் ஒன்பது பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது. lankasri நேயர்களுக்கு வணக்கம். அனைவரும் சித்திரை புத்தாண்டில் கொண்டாட்டத்தில் இருந்து கொண்டிருப்பீர்கள். இதற்கிடையிலே அரசியல் வட்டாரத்தில் பெரும் பேசு பொருளாக இருக்கின்ற ஒரு விடயத்தை தொகுத்து உங்களுக்கு வழங்க வேண்டும் என்ற நோக்கத்தில் நாங்கள் இந்த காணொலியை உங்களுக்கு வழங்குகின்றோம். குறிப்பாக இந்த வீடியோவில் நாங்கள் பேச போற விடயம், இரண்டு நாட்களுக்கு முன்பதாகவே இளம் ஊடகவியலாளர் சங்கத்தின் தரிந்து ஜெயவர்தன அவர் வெளிப்படுத்திவிட்டார். இருப்பினும் இது சம்பந்தமான உண்மை தன்மை என்ன, உத்தியோகபூர்வமான விடயங்கள் என்ன என்பது குறித்து அனைத்து விவரங்களையும் தேடி திரட்டி ஒரு முழுமையான காணொலியாக உங்களுக்கு வழங்குவதற்கு தயாராகித்தான் நான் இன்று இந்த காணொலியை உங்களுக்கு ஒளிப்பதிவு செய்து வழங்கப் போகின்றேன். இந்த நிலையில் நீங்கள் தெரியும், கிழக்கு மாகாணத்தின் முன்னாள் முதலமைச்சர் சிவநேசத்துரை சந்திரகாந்தன் அல்லது பிள்ளையான் இப்பொழுது சிஐடியின் விசாரணை கீழ் இருக்கின்றார். தொண்ணூறு நாட்கள் தடுத்து வைத்து விசாரிப்பதற்கு அனுமதி கேட்டு இப்பொழுது அவர் அந்த அனுமதியின் கீழ் தொண்ணூறு நாட்கள் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வருகின்றார். எதற்காக பிள்ளையான் கைது செய்யப்பட்டார் என்று முதலில் கேள்வியாக இருந்தது. அவர் ஈஸ்டர் தாக்குதல் சம்பவத்தோடு ஒரு விசாரணைக்காக கைது செய்யப்பட்டாரா அல்லது வேறு ஏதேனும் சம்பவங்கள் இருக்கிறதா? காரணம் தெரியும், ஜனாதிபதி கூறியிருந்தார் ஏப்ரல் இருபத்தி ஒன்றுக்கு முன்பதாக ஈஸ்டர் தாக்குதல் குறித்த பல விடயங்கள் பல பெயர்கள் வெளியில் சொல்வதற்கு தங்களுடைய அரசாங்கம் தயாராக இருப்பதாக கூறியிருந்தார்.
වංචා දූෂණ පිළිබඳ පමණක් නෙවෙයි, අපරාධ පිළිබඳ පවා, පාස්කු ප්‍රහාරය පිළිබඳ පවා පරීක්ෂණ ඉතා විධිමත්ව දියත් වෙමින් තිබෙනවා. මේ අප්‍රේල් මාසයේ විසිඑක් වෙනිදාට නැවත පාස්කු ප්‍රහාරයේ දිනය සිහිපත් වෙනවා. අපි බොහෝ දුරට අපේ අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුව උත්සාහ දරමින් තිබෙනවා. අප්‍රේල් මාස විසිඑක් වෙනිදාට පෙර ඒට වගකිය යුතු සැලකිය යුතු කණ්ඩායමක් එළිදරව් කරමින්.
කරන්න ඕනේ නැද්ද? කරන්න ඕනේ. මේ වන විටත් ඔබතුමාලා දන්නවා ඇම හිටපු ඇමතිවරු තුන්දෙනෙක් රිමාන්ඩ් බාරේ ඉන්නවා. හිටපු එක ඇමතිවරයෙක් හැංගිලා ඉන්නවා. ඔහේ හිටපු අවයි. හැංගිලා ඉන්නකෝ. කලබල වෙන්න එපා ඒවා.
ஆகவே இதன் பின்னணியில் தான் இந்த கைது இடம்பெற்றதா என்ற கேள்வி அன்றிருந்தது. ஆனால் அன்று கைது செய்யப்பட்டதை அடுத்த அடுத்த நாள் சொல்லப்பட்ட விடயம் தான் இரண்டாயிரத்து ஆறு டிசம்பர் பதினைந்தாம் தேதி கிழக்கு பல்கலைக்கழக உபவேந்தர் பேராசிரியர் சிவசுப்பிரமணிய ரவீந்திரநாத் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்ட தொடர்மை அந்த விடயம் சம்பந்தமாகத்தான் இந்த கைது இடம்பெற்றது என்று. அதை அடுத்து அவர் கொழும்புக்கு கொண்டு வரப்பட்ட சிஐடியில் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு தான் பின்னர் மீண்டும் தொண்ணூறு நாட்கள் தடுத்து வைத்து அவரை விசாரிப்பதற்கு அனுமதி கோரி சிஐடிக்கு அந்த அனுமதி கிடைத்து இப்பொழுது தொண்ணூறு நாட்கள் ஆரம்பமாகி இருக்கின்றது. விசாரணைகள் ஒவ்வொரு நாளும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இதற்கிடையிலே தெற்கில் இருக்கின்ற பிரபல அரசியல்வாதிகள், குறிப்பாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உட்பட சிலர் இந்த பிள்ளையானை சந்திப்பதற்கு தயாராகி வருவதாக முயற்சிப்பதாக தகவல்கள் கசிந்திருக்கிறது. நான் ஆரம்பத்தில் கூறினேன், இரண்டு நாட்களுக்கு முன்பதாக இளம் ஊடகவியலாளர் சங்கத்தின் ஊடகவியலாளர் தரிந்து ஜெயவர்தன இது சம்பந்தமாக ஒரு சில விடயங்களை அவருடைய பேஸ்புக் பக்கத்திலே பதிவிட்டிருந்தார். அவை இன்று உத்தியோகபூர்வமாக அனைத்து ஊடகங்களிலும் இந்த செய்தி இப்பொழுது வெளியாக ஆரம்பித்து விட்டது. ஆனால் அதையும் தாண்டி இது மேலோட்டமாக அல்லாமல் இதற்கு கீழே ஆழமாக என்னென்ன விடயங்கள் இருக்கின்றது என்பது தொடர்பாக உங்களுக்கு கூற வேண்டும். ஆகவே நான் பல விடயங்களை சேர்த்து கொண்டு வந்திருக்கின்றேன். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடைய பாதுகாப்பு உத்தியோகத்தர் ஒருவர் சிஐடிக்கு அழைப்பை மேற்கொண்டு இப்படித்தான் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பிள்ளையானுடன் தொலைபேசியின் வாயிலாக பேச முயற்சிக்கிறார். ஆகவே பேசுவதற்கு அனுமதி கிடைக்குமா என்று அனுமதி கேட்டிருக்கிறார். உடனடியாக அந்த அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது. காரணம், சிஐடியின் விசாரணை கீழே தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்படும் ஒருவருடன் தொலைபேசி வாயிலாக வெளியிலிருந்து யாரும் பேச முடியாது. அது சட்டத்திற்கு புறம்பான ஒரு விடயம். ஆகவே அது அப்போதே நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. பூஜ்ஜியம் ஏழு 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 என்ற இலக்கத்தில் ஆரம்பமாகின்ற முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடைய தனிப்பட்ட தொலைபேசி இலக்கம் தான் அது என்று சொல்லப்படுகின்றது. அந்த தொலைபேசி இலக்கத்தினூடாக வந்த அழைப்பில் தான் இந்த கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இது சம்பந்தமாக அனைத்து தகவல்களும் உரிய அதிகாரிகள் அன்றைய அந்த தின புத்தகத்திலே குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஆகவே இதுதான் இப்பொழுது ஊடகங்களுக்கு இந்த செய்தி கசிந்து இருக்கின்றது. ஊடகங்களும் செய்தியாக வெளிப்படுத்தி வருகின்றது. கேள்வி இருக்கலாம், என்னத்துக்காக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பிள்ளையானிடம் தொலைபேசியில் பேச வேண்டும், அப்படி என்ன பேசுவதற்கு இவர் முயற்சிக்கின்றார் என்ற கேள்வியோடு இருக்கின்றது.
தெரியும், ஈஸ்டர் தாக்குதல் நடந்து ஆறு வருடங்கள் நிறைவடைய போகின்றது. இப்போது என்பிபி அரசாங்கமும் இந்த ஈஸ்டர் தாக்குதல் குறித்த உண்மை விவரங்களை அறிவிக்கப் போவதாக கூறியிருக்கின்றது. இன்னும் ஒரு வாரம் தான் இருக்கின்றது. இந்த இருபத்தி ஒன்றுக்கு என்ன நடக்கும் என்பது அனைத்து தரப்பினராலும் எதிர்பார்க்கப்பட்டு வரும் நிலையில் இந்த சம்பவம் இவ்வாறு பதிவாகின்றது. இதற்கிடையிலே மற்றும் ஒரு கோரிக்கை என்ன? உதய கம்மன்பில, முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் உதய கம்மன்பிலவும் சிவநேசத்துறை சந்திரகாந்தன், அதாவது பிள்ளையானை சந்திப்பதற்கு முன்னாள் ஜனாதிபதி தொலைபேசியின் வாயிலாக உரையாடுவதற்கு முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் உதய கம்மன்பில நேரடியாக சந்திப்பதற்கு அனுமதி கேட்டிருக்கிறார். தான் சிவநேசத்துறை சந்திரகாந்தன், அதாவது பிள்ளையானுக்கு சட்டத்தரணியாக செயற்பட இருப்பதாக, ஆகவே தற்காலிகமாக அவர் செயற்பட இருப்பதாகவும் அவரை சந்திக்க வேண்டும், ஒரு சில விடயங்கள் பேச இருப்பதாகவும் அனுமதி கோரியிருக்கின்றார். ஆகவே ஒரு சட்டத்தரணியாக இருப்பதால் அவருக்கு அனுமதி வழங்கப்படுகிறது. ஆனால் அதுவும் சிஐடியின் அதிகாரிகளுக்கு முன்னால் தான் இந்த சந்திப்பும் இடம்பெறும், அவர்களுடைய பார்வையின் கீழ் இந்த சந்திப்பு இடம்பெறும் என்று அவருக்கு கூறி அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. ஆகவே ஏன் இரண்டு பேரும் என்னத்துக்காக இந்த முயற்சியை மேற்கொண்டார்கள் என்ற ஒரு பாரிய கேள்வி சமூகத்தில் எழுந்திருக்கின்றது. இப்பொழுது பெரும்பான்மையினர் சிங்களவர்கள் நிறைய பேர் இது சம்பந்தமாக ஃபேஸ்புக் பக்கங்களிலே எழுதி வருகின்றார்கள். அவற்றையெல்லாம் நாங்கள் பார்த்தோம், படிக்கக்கூடியதாக இருந்தது. பல கேள்விகளை எழுப்பியிருக்கிறார்கள். குறிப்பாக இந்த இரண்டாயிரத்து ஆறு டிசம்பர் பதினைந்து கிழக்கு பல்கலைக்கழக உபவேந்தர் பேராசிரியர் சிவசுப்பிரமணியன் ரவீந்திரநாத் கடத்தப்பட்டு ஆஹ் காணாமலாக்கப்பட்டமை தொடர்பில் இதுவரை சரியான விசாரணைகள் இடம்பெறாவிட்டாலும் கூட இந்த அரசாங்கத்திலே ஒரு முறையான விசாரணை இடம்பெற்று இது சம்பந்தமாகத்தான் அவர் கைது செய்யப்பட்டார். ஆனால் இப்பொழுது இந்த ஈஸ்டர் தாக்குதல் சம்பந்தமான விடயங்களும் வெளியாக தொடங்கியிருக்கிறது. நீங்கள் தெரியும், அண்மை காலமாக உதய கம்மன்பில இந்த ஈஸ்டர் தாக்குதல் சம்பந்தமாக ஏராளமான விடயங்களை ஊடகங்களுக்கு முன் வெளியிட்டார். குறிப்பாக டி அல்விஸ் அறிக்கை, அதே போல I am இமாம் அறிக்கை, இதெல்லாம் இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான இதன் பின்னணியிலே என்னென்ன நடந்தது, யார் யார் செயற்பட்டார்கள் என்பது குறித்து ஆய்வு செய்து தயாரிக்கப்பட்ட அறிக்கைகள் தான் இந்த அறிக்கைகள். டி அல்விஸ் அறிக்கை, I am இமாம் அறிக்கை. ஆகவே இந்த இரண்டு அறிக்கைகளையும் குறிப்பிட்டு ஊடகங்களுக்கு முன் வெளியிட்டு இந்த ரவி செனவிரத்னமும் ஷானி அபேசேகரவும் இவர்களும் அந்த காலத்திலே உரிய பொறுப்புகள் இருந்தார்கள். ஆகவே இவர்களும் இந்த ஈஸ்டர் தாக்குதல் குறித்து பொறுப்பு கூற வேண்டியவர்கள் தான். இப்பொழுது சிஐடியிலே உயரிய பதவிகளில் இருப்பவர் இவர்கள் இந்த விசாரணையிலிருந்து ஒதுங்கிக் கொள்ள வேண்டும் என்று கூறியவர் தான் உதய கம்மன்பில. இப்படியானவர்கள், அதாவது இந்த அரசாங்கத்திலும் இருப்பவர்கள், இந்த அரசாங்கத்தில் உயரிய பதவிகளில் இருப்பவர்களும் இந்த ஈஸ்டர் தாக்குதலுக்கு சம்பந்தமானவர் என்று சொன்னவர் தான் உதய கம்மன்பில. இப்பொழுது அவர் இந்த கைதினை அடுத்து, அதாவது பிள்ளையனுடைய கைதினை அடுத்து பிள்ளையானை சந்தித்து பேசுவதற்கு முயற்சிக்கிறார்? என்ன இதன் பின்னணியில் என்ன இருக்கின்றது என்பது குறித்தான் கேள்வியாக இருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் எங்களுக்கு தெரியும், பிள்ளையான் இந்த ஈஸ்டர் அட்டாக் உயிர்த்த தாக்குதல் சம்பந்தமாகவும் ஒரு புத்தகத்தை எழுதி வெளியிட்டிருக்கின்றார். இறுதியாக அவர் சிஐடிக்கு வந்தபோது நான் அதை நேரடியாக பார்த்தேன். அந்த புத்தகத்தை அவர் வழங்கியிருந்தார். அந்த புத்தகத்தை வாசிக்கூடியதாக இருந்தது. அந்த புத்தகமும் புத்தகத்திலே யார் யார் இந்த தாக்குதலை மேற்கொண்டார்கள், யார் யார் செயற்பட்டார்கள், இந்த பின்னணியில் என்னென்ன இருக்கிறது என்பது குறித்து அந்த புத்தகத்திலே கூறப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த ஈஸ்டர் தாக்குதல் நடைபெற்ற இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நினைக்கின்றேன், இந்த பிள்ளையான் இருபது பக்க அறிக்கை ஒரு கடிதத்தினை எழுதுகின்றார். ஆனால் அப்போது இந்த ஈஸ்டர் தாக்குதல் நடக்கும்போது பிள்ளையான் எங்கிருந்தார்? சிறையில் இருந்தார். எங்கிருந்தார்? மட்டக்களப்பு சிறையில் இருக்கின்றார். இந்த மட்டக்களப்பு சிறைக்கு பின்னால் இவர் இருந்த போது ஒரு சில சந்திப்புகள் நிகழ்ந்திருக்கின்றது. அது பற்றியும் நான் தொடர்ந்து பேசுகையில் பேசுவேன். ஆகவே இவர் சிறையில் இருக்கும் போது வெளியில் நடந்த இந்த மிலேச்சத்தனமான குண்டு தாக்குதல் சம்பந்தமான பல விடயங்களை இவர் கடிதத்திலும் வெளிப்படுத்தியிருந்தார். அவருடைய புத்தகத்திலும், இந்த இறுதியாக வெளியிட்ட புத்தகத்திலும் அவர் வெளிப்படுத்தி இருந்தார். அவருக்கு இது எல்லாம் எப்படி தெரியும் என்ற ஒரு கேள்வியும் இருக்கின்றது. சிறையில் இருக்கும் ஒரு நபருக்கு வெளியில் நடந்த இந்த மிலேச்சத்தனமான தாக்குதல் பற்றிய விடயங்கள் அது உண்மையா பொய்யா என்பது குறித்து தெரியாது, அல்லது யாரும் கூறினார்களா என்பது குறித்து தெரியாது. இருப்பினும் இந்த விடயங்கள் எப்படி தெரியும் என்ற ஒரு கேள்வியும் இருக்கின்றது. இதை சிங்களவர்கள் தங்களுடைய பேஸ்புக் பக்கத்திலே எழுதி வந்ததை காணக்கூடியதாக இருந்தது. அது மாத்திரமல்லாமல் எங்களுக்கு தெரியும், பிள்ளையானுடைய செயலாளர் பி அவர் சேனல் ஃபோர் வெளியிட்ட காணொளி, அதாவது இந்த ஈஸ்டர் அட்டாக்குக்கு பின்புலத்தில் என்ன நடந்தது, உண்மை சம்பவங்கள் என்ன என்பது குறித்து வெளியிட்ட ஒரு காணொளியில் அசாத் மௌலானா நிறைய விடயங்களை கக்கி விடுகின்றார். அதில் ஒன்றுதான் பிள்ளையானுடைய தொடர்பும் இதில் இருப்பதாக சொல்லி பிள்ளையானையும் இதில் இழுத்து விட்டார். ஆனால் அப்பொழுது பிள்ளையான் இருந்தது சிறையில். எப்படி இவர் சம்பந்தப்படுகிறார் என்றால், பிள்ளையான் சிறையில் இருக்கும் போது சஹரா நசீம், அதாவது இந்த பயங்கரவாத தாக்குதலை மேற்கொண்ட, தற்கொலை தாக்குதலை மேற்கொண்டு பல உயிர்களை அழித்த, கொலை செய்த இந்த கொடூர பயங்கரவாத சஹரா நசீம், அவருடைய சகோதரன் ஷைனி மற்றும் சகோதர ஷைனியின் தந்தை ஆகியோர் ஒரு தகராறு காரணமாக மட்டக்களப்பு சிறையில் அடைக்கப்படுகிறார்கள். ஆகவே அவர்கள் அடைக்கப்பட்டதும் சிவனேசதுரை சந்திரகாந்தன் இருந்த சிறையில் தான் என்பது குறித்து தெரிய வந்திருக்கின்றது. ஆகவே இவர்கள் அனைவரும் சந்தித்திருக்கிறார்கள். ஆஹ் சிவனேசதுரை சந்திரகாந்தன் பிள்ளையானுக்கும் இந்த ஷைனி மற்றும் அவர்களுடைய தந்தையாருக்கும் ஒரு சம்பந்தம் தொடர்பு ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் அதற்கு முன்பதாக அவர்கள் வேற்று இனத்தவர்களை தாக்கவில்லை, அவர்களுக்குள் எந்த விதமான குழப்பங்களையும் ஏற்படுத்தவில்லை. அன்று அவர்கள் கைது செய்யப்பட்டமை கூட முஸ்லிம் சமூகத்துக்குள்ளே அவர்களுடைய பகுதியில் ஏதோ ஏற்பட்ட ஒரு பிரச்சனை காரணமாகத்தான் மற்றும் ஒரு குழுவினர், இஸ்லாமிய குழுவினர், அவர்களுக்கும் இவருடைய சைனி மற்றும் அவருடைய தந்தை குழுவினருக்கும் இடையில் ஏற்பட்ட ஒரு தகராறு காரணமாகத்தான் அவர்கள் அன்று சிறையில் அடைக்கப்படுகின்றார்கள். அதன் போது இவர்களுக்கும் சிவனேச சந்திரகாந்தனுக்கும் இந்த குழுவினருக்கும் ஒரு தொடர்பு ஏற்படுகின்றது. அது நடைபெற்றது வந்து இரண்டாயிரத்து பதினேழு மார்ச் பதினேழாம் தேதி. ஆனால் இரண்டாயிரத்தி பதினேழு எனக்கு தெரியும், இரண்டாயிரத்தி பத்தொன்பது தான் ஈஸ்டர் அட்டாக் நடக்கின்றது. இதற்கு முன்பதாகத்தான், அதாவது இரண்டாயிரத்தி பதினேழு மார்ச் பதினேழு இந்த சம்பவத்தோடு சிறையில் அடைக்கப்படுகிறார்கள் சாரான் அசீமுடைய சகோதரர் ஷைனி மற்றும் ஷைனியின் தந்தை. இவ்வாறு இருக்கும் நிலையத்திலே பிள்ளையானுடைய செயலாளர் அசாத் மௌலானா சிறைக்கு செல்கின்றார் பிள்ளையானை பார்ப்பதற்காக. அப்பொழுது இவர்கள் இருப்பதும் தெரிய வந்திருக்கின்றது. அது சம்பந்தமாகவும் அவர் அந்த காணொலியிலே நிறைய விடயங்களை குறிப்பிட்டிருந்தார். இப்பொழுது தான் ஒரு சில விடயங்களை விசாரிக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கின்றது. இங்கு பிள்ளையானை அந்த சிறையில் சந்திக்க வந்தவர்கள் யார், அதே போல் ஷைனி மற்றும் அவருடைய தந்தையை சந்திக்க வந்தவர்கள் யார், இவர்களை பிணையில் வெளியே எடுப்பதற்கு முயற்சித்தவர்கள் யார், பணம் செலவழித்தது யார் என்பதெல்லாம் விசாரிக்கப்பட வேண்டிய ஒரு கட்டாயமாக இருக்கின்றது. எங்களுக்கு தெரியும், இரண்டாயிரத்து இருபது இரண்டாயிரத்தி பத்தொன்பது நவம்பரிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் வரை இருந்த இலங்கை ஆண்ட அரசாங்கங்கள் இரண்டு ஜனாதிபதிகள், ஒன்று கோட்டாபய ராஜபக்ச மற்றும் ஒன்று ranilwickremesinghe, இவர்கள் இருவருமே இந்த சம்பந்தமாக எந்த விதமான விசாரணைகளையும் மும்முரமாக மேற்கொள்ளவில்லை. மேலோட்டமாக விசாரணை விசாரணை என்று சொன்னாலும் கூட ஆழமான விசாரணைகளையும் இவருடைய ஆட்சியில் இடம்பெறவில்லை. ஆனால் இப்பொழுது புதிய புதிய விடயங்கள் வெளியாகின்றது. அவை இந்த அரசாங்கத்திலாவது இந்த விடயங்கள், இப்பொழுது நான் முதலில் குறிப்பிட்ட விடயங்கள் ஆழமாக விசாரிக்கப்படுமா என்று கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள் சமூகத்தில் இருப்பவர்கள். சேனல் ஃபோர் டாக்குமெண்ட்ரியில் எனக்கு தெரியும், அசாத் மௌலானா இந்த பிள்ளையானுடைய செயலாளர் சொல்கிறார், சுரேஷ் சலே குழுவினர் வந்து எப்படி சாரானுடைய குழுவினரை நெருங்குகிறார்கள், இந்த நெருக்கத்திற்கு உதவியாக இருந்திருப்பது பிள்ளையான் என்று ஒரு இடத்தில் தெரிவிக்கிறார். ஆகவே பிள்ளையான் மூலமாகத்தான் சுரேஷ் சலே குழுவினர் சாரான் குழுவினரை சந்திக்கிறார்கள், ஒரு தொடர்பை ஏற்படுத்திக் கொள்கின்றார்கள் என்று ஒரு பகிரங்கமான விடயத்தினை வெளிப்படுத்துகிறார். அப்போது பிரதமராக இருந்தவர் ranilwickremesinghe. ஆகவே பாருங்கள், இது எல்லாம் சேர்த்து பார்க்கும் போது ஒன்றோடு ஒன்று எங்கோ பிணைந்திருக்கிறது. ஒரு இடியாப்பத்தை போலத்தான் ஏதோ ஒரு தொடர்பு இருக்கின்றது. ஆனால் அது எங்கு ஆரம்பமாகிறது எங்கு முடிகின்றது என்று இன்னமும் தெரியவில்லை. ஆகவே இதை கண்டுபிடிக்கத்தான், இதை கண்டுபிடித்தால் மாத்திரம்தான் நிச்சயமாக இந்த ஈஸ்டர் தாக்குதலின் பின்னணியில் செயற்பட்ட பிரதான சூத்திரதாரி யார், யார் யார் இதற்கு உதவி இருக்கிறார்கள் என்பது குறித்து மக்களுக்கும் இந்த அரசாங்கத்துக்கும் முழு உலகத்துக்குமே தெரிய வரும். இன்னமும் நீதி கோரி இருக்கின்றார்கள். உயிரிழந்தவர்கள் தாங்கள் எதற்காக இந்த குண்டு தாக்குதலில் அகப்பட்டோம் என்று கூட தெரியாமல் இறந்து போனார்கள். ஆகவே இதை எதற்காக செய்தார்கள் என்று பொதுவாக சொல்லப்பட்ட விடயம், நியூசிலாந்திலே ஒரு தேவாலயத்தில் இஸ்லாமியர்கள் ஒரு துப்பாக்கிதாரியால் கொல்லப்பட்டார். ஆகவே அதற்கு பழிவாங்கும் செயற்பாடாகத்தான் இங்கு இரண்டாயிரத்து பத்தொன்பது ஏப்ரல் இருபத்தி ஒன்று இந்த தேவாலயங்களில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக ஷாரா நசீம் வெளியிட்ட ஒரு காணொலியில் அந்த தாக்குதல் இடம்பெற்றதுக்கு முன்பதாகவே ஒளிப்பதிவு செய்யப்பட்ட அவர்கள் அந்த கருப்பு உடைகளில் ஐஎஸ்ஐஎஸ் அந்த தீவிரவாத அமைப்போடு தொடர்புடைய கொடி, அதே போல் அவர்களுடைய அந்த ஆடைகளில் வெளிப்படுத்தி அவர்கள் கூறிய விடயங்கள் அதுதான். ஆகவே இப்பொழுது இது சம்பந்தமாகவும் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று தான் கோரியிருக்கிறார்கள். ஆகவே நீதி கேட்டிருக்கிறார்கள். தொடர்ந்து ஆறு வருடமாக போகின்றது. இந்த ஏப்ரல் இருபத்தி ஒன்று வந்தால் ஆறு வருடங்கள். இந்த ஆறு வருடங்களாக நீதி கிடைக்காத மக்கள் தொடர்ச்சியாக நீதி கேட்டிருக்கிறார்கள். எங்களுக்கு எப்போது நீதி கிடைக்கும், இதன் பின்புலத்தில் யார் இருக்கிறார்கள், அவர்கள் சட்டத்திற்கு முன் நிறுத்த வேண்டும் என்று தொடர்ந்தும் கேள்விகள், கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டு தான் வருகின்றது. பார்க்கலாம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சொன்னதை போல் இந்த இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு முன்பதாக ஏதேனும் உண்மை தகவல்கள் வெளிப்படுத்தப்படுமா என்பது குறித்தான் அனைவருமே அவதானித்து வருகின்றார்கள். ஆகவே நான் ஆரம்பத்தில் கூறியதை போல்தான் மற்றும் ஒரு விடயம், ஏன் பிள்ளையான் உள்ளே இருப்பது யார் யாருக்கு பிரச்சனை என்ற கோணத்திலும் விசாரணைக்கப்பட வேண்டும். காரணம் தெரியுது, இப்பொழுது முன்னாள் ஜனாதிபதி பேசுவதற்கு முயற்சிக்கின்றார். உதய கம்மன்பில தொடர்ந்து ஈஸ்டர் தாக்குதல் குறித்து பேசி வந்த உதய கம்மன்பில பிள்ளையான சந்திப்பதற்கு முயற்சிக்கின்றார். ஆகவே இவர்கள் பயப்படுகின்றார்களா, பிள்ளையான் வாயிலிருந்து ஏதேனும் உண்மைகள் வெளிவந்து விடுமோ என்ற ஒரு பயம் இருக்கின்றது. அது ஈஸ்டர் தாக்குதலா அல்லது கடந்த காலங்களில் நடந்த கடத்தல்கள், காணாமலாக்கப்பட்ட சம்பவங்களா, எதுவாக எதுவாகவும் இருக்கலாம். காரணம், பிள்ளையான் மீது ஒன்று அல்ல இரண்டு அல்ல ஏராளமான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த குற்றச்சாட்டுகளில் ஏதேனும் ஒன்று சம்பந்தமாக உண்மைகள் வெளிவந்து விடுமா என்ற காரணத்தினால் இவரை சந்தித்து ஏதேனும் சொல்வதற்கு இவர்கள் முயற்சிக்கின்றார்களா என்ற பார்வையிலும் கோணத்திலும் ஒரு சந்தேகங்கள் எழுந்திருக்கின்றது. யார் இவருக்கு அரசியல் அடைக்கலம், இவரை பாதுகாப்பது யார், இவரை ஏன் பாதுகாப்பதற்கு முயற்சிக்கிறார்கள் என்ற கோணத்திலும் விதத்திலும் இப்பொழுது கேள்விகள் எழுந்திருக்கின்றது. காரணம், இத்தனை நாட்கள் இல்லாமல் ஒரு தமிழ் பேசுகின்ற கிழக்கு மாகாண சார்ந்த ஒரு அரசியல்வாதியை இப்பொழுது விசாரணையின் கீழ் இருக்கும்போது சிங்கள பேசுகின்ற சிங்கள அரசியல்வாதிகள் சந்திப்பதானது ஒரு பெரும் சந்தேகத்தை எழுப்பியிருக்கின்றது. இந்த சந்தேகத்தின் காரணமாகத்தான் இந்த விடயம் தற்பொழுது பூதாகரமாக பெரும் பேசு பொருளாக மாறி இப்பொழுது நாங்களும் ஒரு சிறப்பு காணொலி உங்களுக்கு வழங்கும் அளவுக்கு இந்த விடயம் உருவாகி இருக்கின்றது. எங்களுக்கு தெரியும், பிள்ளையான் இதற்கு முன்பதாகவும் கைது செய்யப்பட்டார், கைதானார். எப்பொழுது என்றால் இரண்டாயிரத்து பதினைந்து அக்டோபர் பதினான்காம் திகதி, அதாவது நல்லாட்சி காலத்திலே. ஏன் கைது செய்யப்பட்டார் என்பது எத்தனை பேருக்கு நினைவில் இருக்கும் என்று தெரியவில்லை. இரண்டாயிரத்து ஐந்து டிசம்பர் இருபத்தி நான்கு நத்தார் நள்ளிரவு ஆராதனையின் போது படுகொலை செய்யப்படுகின்றார் ஜோசப் பரராஜசிங்கம். ஜோசப் பரராஜசிங்கம் படுகொலை செய்யப்பட்டதை அடுத்து இரண்டாயிரத்து ஐந்தில் கொலை செய்யப்படுகிறார். ஆனால் இதற்கட்ட விசாரணைகள் இடம்பெற்று வந்தாலும் கூட எங்களுக்கு தெரியும், இரண்டாயிரத்து ஐந்து முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சனுடைய ஆட்சி காலம், அது ராஜபக்சனுடைய ஆட்சி காலம். அந்த ஆட்சி காலத்தில் கொல்லப்படுகின்றார் ஜோசப் பரராஜசிங்கம். ஆனால் இது சம்பந்தமான விசாரணைகள் நடக்கின்றது நடக்கின்றது ஒரு சிலர் கைது செய்யப்பட்டாலும் கூட அது முழுமையான விசாரணைகளாக இருக்கவில்லை. பின்னர் தான் இரண்டாயிரத்து பதினைந்து நல்லாட்சி அரசாங்கம், மைத்ரிபால சிறிசேன ஜனாதிபதி பிரதமராக ranilwickremesinghe அவருடைய ஆட்சி காலத்திலே இரண்டாயிரத்து பதினைந்து அக்டோபர் பதினான்காம் தேதி ஜோசப் பரராஜசிங்கம், நடராஜ ரவிராஜ் ஆகியோரின் படுகொலை தொடர்பான விசாரணைக்காக அழைக்கப்பட்ட பிள்ளையான் அன்று கைது செய்யப்படுகின்றார். அதன் பின்னர் அவர் சிறையில் அடைக்கப்படுகின்றார். சிறையில் அடைக்கப்பட்ட பின்னர் அவர் சிறையில் இருக்கும் போதுதான் இரண்டாயிரத்து பத்தொன்பது ஏப்ரல் இருபத்தி ஒன்று இலங்கையிலே நான் குறிப்பிட்ட அந்த மிலேச்சத்தனமான தாக்குதல், ஈஸ்டர் அட்டாக், உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் இடம்பெறுகின்றது. பின்னர் இரண்டாயிரத்தி இருபது இந்த ஈஸ்டர் தாக்குதலை வைத்து தேர்தல் கேட்டு வெற்றி பெற்று பெரும்பான்மை இனத்தவர்கள் நாட்டில் பாதுகாப்பு, தேசிய பாதுகாப்பே என்று இல்லாமல் போயிருக்கின்றது, மீண்டும் தேசிய பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும் என்று கூறி ஆட்சிக்கு வந்தவர்கள் தான் கோட்டாபய ராஜபக்ஷ. மீண்டும் ராஜபக்ச ஆட்சி உருவாகின்றது. இந்த ஆட்சியில் தான் இரண்டாயிரத்தி இருபது நவம்பர் இருபத்தி நான்காம் தேதி பிள்ளையான் பிணையில் விடுதலை செய்யப்படுகின்றார். அப்பொழுது இருந்த நீதி அமைச்சர் அலி சப்ரி இவருடைய இந்த விடுதலை நியாயமானது, அவருக்கு வழங்கப்பட்ட தீர்ப்பு நியாயமானது என்று ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடுகின்றார். இப்படி பின்னர் அவர் வெளியிலே தேர்தல் கேட்டு பின்னர் தேர்தலில் எல்லாம் இருந்து பின்னர் அரசியல் கட்சிகள் செயற்பாடுகளை செய்து கொண்டு சென்று அப்படி இருந்த நிலையில் மீண்டும் இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு நடைபெற்ற ஒரு சம்பவத்தைக்காக அந்த கிழக்கு பல்கலைக்கழகத்தின் உபவேந்தர் ரவீந்திரநாத் அவர் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் இந்த கடந்த வாரம் அவர் மீண்டும் சிஐடியினரால் பிள்ளையான் கைது செய்யப்படுகின்றார். கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்படுகிறார். தொண்ணூறு நாட்கள் இப்பொழுது அவர் இருந்து அவர் உள்ளே தான் இருப்பார். தொண்ணூறு நாட்களும் விசாரணைகள் மும்முரமாக மேற்கொள்ளப்படும். அந்த விசாரணைகள் அந்த உபவேந்தருடைய அவர் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பாக மாத்திரமல்ல, ஈஸ்டர் தாக்குதல், அதே போல இன்னும் பல்வேறு குற்றச்சாட்டுகள், அவர் மீது இருக்கும் ஒவ்வொரு குற்றச்சாட்டுகளும் இந்த தொண்ணூறு நாட்களும் விசாரணை செய்யப்படும். ஒவ்வொரு உண்மைகளும் வெளியாகும் என்று தான் இப்பொழுதுக்கு சொல்லக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே இந்த முயற்சிகள் முன்னாள் ஜனாதிபதி பிள்ளையானை சந்திப்பதற்காக எடுத்த முயற்சி, அதுக்கு அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கவில்லை. அதே போல முன்னாள் பார்லிமெண்ட் உறுப்பினர் உதய கம்மன்பில அவர் சந்திப்பதற்காக அனுமதி கேட்டு அவர்களுக்கு அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கிறது ஒரு சட்டத்தரணியின் காரணமாக. அவை இனி என்ன நடக்கும், பிள்ளையானுடைய வாயிலிருந்து வெளியாக போகும் உண்மைகள் என்ன, அவர் உண்மையை சொல்லுவாரா அல்லது இதை வேறு பக்கம் திருப்புவாரா என்ற பார்வையிலும் பார்க்கப்படுகின்றது. இது எப்படி இருப்பினும் கிடைக்கின்ற உத்தியோகபூர்வமான செய்திகள் என்ன என்பது குறித்து அனைவரும் பரபரப்பான இந்த அரசியல் கள நிலவரங்களை ஆராய்ந்து பார்ப்பதற்காக தயாராக இருக்கின்றார்கள். நாங்களும் கிடைக்கின்ற உண்மை தகவல்களை உடனுக்குடன் உங்களுக்கு வழங்க தயாராக இருக்கின்றோம். ஆகவே தொடர்ந்தும் லங்கா ஸ்ரீயுடன் இணைந்திருங்கள் என்று கூறிக்கொண்டு நாமும் இந்த காணொலி நிறைவு செய்கின்றோம். மற்றும் ஒரு காணொலி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது ஒலிப்பதிவாளர் லிசி ஹரனுடன் நான் நில் ஷான்வின்சன். மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.